ஆனா அந்த தேசிய உணர்ச்சி இருந்ததுனால இப்போ என்னடான்னா எங்க ஊர்லயே ஒரு மூணு பிஜேபி கொடி பறக்குது. யாராவது என் பிள்ளைய கனிமொழி மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா, தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா, உதயநிதி மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா, அண்ணாமலை மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கனாலே அங்க சாப்டர் முடிஞ்சு வச்சு. ரெண்டு சின்னத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு, என் தாமரை கூட ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஒரு சேனை என்ன சிலையாலும் கூட வைங்களேன், வச்சுதான் பாருங்களேன்.
இதுவரைக்கும்
அண்ணாமலைக்கு புதுசா கூட ஒரு சின்ன கொடுக்கட்டுமே, அடிச்சு தூக்கிட்டு போயிருமே, மோடி பேருக்காக போயிருப்பேன் இல்லையா? ஆனா அதே இது உதயசூரியனை எடுத்துட்டு வேற எதுவும் வைக்க சொல்லுங்க, அப்போ கழுதை கூட ஓட்டு போடுவோம், அதுக்கு போட மாட்டான். இவங்களெல்லாம் அந்த திராவிடம்ங்கிறதுடைய ஹெட் குவார்டர்ஸ் எதுன்னு எனக்கே புரியலைங்க. இப்ப எப்படி இந்த ரெண்டு திராவிடமும் ஒண்ணு சேர ஆரம்பிக்கிறாங்க? இவங்களை ஆர்கனைஸ் பண்றது யார்? இவங்களுக்கு பின்னால இருந்து இயக்கக்கூடிய அந்த இயக்குனர் யார்? அது என்னைக்குமே ஒரு கேள்விக்குறி. அது எல்லாருக்கும் புதிரா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா திடீர்னு வைகோ வந்து என்னடான்னா வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு பெரிய கட்சியை ஓபன் பண்ணி போயிட்டு இன்னைக்கு அப்படியே கொத்தடிமையாவே கிடக்குறாரு. அது ஆச்சரியமான ஒரு விஷயம் தான்.
இல்ல அதுல
பெண் சிங்கத்துக்கு பேர் சீதையா, ஆண் சிங்கத்துக்கு பேரு அக்பரா. இதை மேட்டிங் பண்றதுக்கு விட்டுருக்காங்களாம். இதுக்கு போய் வடநாட்டுல உள்ள கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணுதுன்னு சொன்னா அவ ஒரு இந்து அறுத்துக்கிட்டே அப்படி சொல்றா. அப்ப நான் என்ன, உன் புருஷன் பேரை தானடி என் பேரை போட்டு ஒரு சிங்கத்தையும் ஒரு நடிகை பேரை போட்டு ஒரு பெண் சிங்கத்தையும் போட்டு ஒரு இதுல மேட்டிங் பண்ண விட்டோம்னா நீ ஒத்துக்கியான்னு செருப்பால் அடிப்பேன்னா. அப்பதான் தெரிஞ்சு உனக்கு உன் புருஷன் முக்கியங்க மாதிரி உனக்கு உன் தெய்வம் முக்கியம் இல்லையா? என்னுடைய நண்பர் ரபிக் செட் வந்து ஹஜ்ஜு போறான்னா நண்பா எனக்கு சேர்த்து அல்லாட்ட வேண்டிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்றோம். வேளாங்கண்ணி போறாருனாலும் மேற்கே போவோம், நம்மளே கூட போய் முட்டு முட்டங்கால் போட்டு கூட நம்ம கும்பிடுவோம். ஆனா நான் அன்னைக்கு அயோத்திக்கு போனோம் அப்படின்னு நான் சொன்னா, நீ ஏன்டா மூட நம்பிக்கையில இருக்க அப்படிங்கிற கொஸ்டினை அவன் அறியாமலே கேட்கறான். அப்படிங்கும்போது
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம வந்து முரளிராம் சாரை வந்து நம்ம மறுபடியும் சந்திக்கணும். ஏற்கனவே ஒரு முறை நம்முடைய நேயர்களுக்கு உணர்வாளர்களுக்கு நல்ல பரிச்சயமானவங்க, பல தகவல்களை அவங்க சொல்லியிருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அவங்க நம்ம சந்திப்போம். வாங்க பேசலாம் அவர்கிட்ட. வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க வந்து உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய ஊர் வந்து தென்காசி மாவட்டம். அந்த தென்காசி மாவட்டத்தில் உள்ள கிராமத்துல இருந்து நீங்க சென்னையில வந்து இப்ப பல்வேறு தொழிலெல்லாம் செய்துட்டு இருக்கீங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, தென்காசி மாவட்டத்துல உங்க ஊர்ல உங்க ஊர்ல உங்க தெருவுல உங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி வந்து மோடி அண்ணாமலைக்கு ஆதரவா இருந்தாங்களா? இப்ப அவங்க அவங்க எப்படி இருக்காங்க?
தென்காசி மாவட்டத்திலேயே எங்க ஒரு ஊராட்சி தான் பிஜேபி வின்னு, ஊராட்சி தலைவரே வந்து பிஜேபி.
சரி,
அது ஒரு சர்ப்ரைசிங்கா நடந்துச்சு. இருந்தாலும் இதுக்கு முன்னால மிஷினரிகள் வந்து மிச்சவங்களெல்லாம் உடச்சி உடச்சி ஓட்டை பிரிச்சிருவாங்க. அதனால எந்த கட்சி ஜெயிக்கணும்னா யாருக்கும் தெரியாது.
சரி,
திமுக காரன் ஊர்ல இருந்தாலே அது மொத்தத்திலே சல்லி பயலுன்னு சொல்லுவானுங்க. அது மிஞ்சி போனா அஞ்சு பேர் இருப்பான். இந்த அண்ணா பிறந்த நாளுக்கும் பெரியார் பிறந்த நாளுக்கும் உருண்டுக்கிட்டு திரிவானுங்க கோட்டை அடிச்சுட்டு. வர்றவனெல்லாம் அண்ணே உதயசூரியன் அண்ணே, அடுத்து அடுத்து நாங்க தான் நாங்க தான் சொல்லுவாங்க. மீதி எல்லாரும் அதிமுக தான் இருந்தது. காங்கிரஸ் நிறைய பேஸ் உள்ள ஊர்.
சரி.
ஆனா அந்த தேசிய உணர்ச்சி இருந்ததுனால இப்போ என்னடான்னா எங்க ஊர்லயே ஒரு மூணு பிஜேபி கொடி பறக்குது.
ஓ,
ஆஹ் எங்க ஊர்ல ராமசாமி கோயில்னு ஒரு கோயில் உண்டு. அதுக்கு நானும் ஒரு வரிதாரர் தான்.
சரி.
ராமர் வேற ராமசாமி வேறன்னு சொல்லி வச்சிருந்திருக்கானுங்க அந்த பட்டிக்காட்டுலேயே.
<laughs>
நம்ம கோயிலுக்கு அங்க அயோத்தியில திறக்காதுங்கடா, ஒரு பாயசத்தை போட்டு நல்லா விழா கொண்டாடுங்கடான்னு சொன்னா, என்ன ராமர் அங்கே நம்ம ஊருக்கு என்ன சம்பந்தங்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அடப்பாவி, ராமசாமின்னா யாருடா, எங்க தாத்தா பேரே ராமசாமி தான் அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு மக்களுக்கு நமக்கு டைம் எடுத்துக்கிட்டோம் போல இருக்கு.
சரி.
அதாவது எல்லாருமே அதை உணர்வு பூர்வமா எடுத்துக்கல.
ம்.
அது இப்பதான் உணர்வு பூர்வமா வருது. அண்ணாமலை வந்த பிறகு இந்த இந்துக்களோட வந்து அரசியலாக்கப்படலை இது வரைக்கும் இந்துக்கள் யாருமே.
சரி.
ஆனா பிற அந்த சிறுபான்மையினர் சொல்லக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே அரசியலாக்கப்பட்டுட்டாங்க அவங்கெல்லாம்.
ம்.
அவங்க ஜமாத்துகளும் சரி, அவங்களுடைய மிஷினரிகளும் சரி, இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி அரசியலை உள்ள சேர்த்துட்டாங்க மதத்துக்குள்ள.
சரி.
இது ஒரு இருபது வருஷத்துக்குள்ள இது நாட்டுக்குள்ள நம்மளை அறியாமலே நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. நம்ம தான் நண்பன், உண்மையாக தான் நம்மளுக்கு எப்பவுமே அவங்க நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். ஆனால் நம்ம மனசுக்குள்ள அரசியல் இல்லை. ஆனால் அவங்க ரெட்டை வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சம் ஆகுது. ஏன்னா எந்த ஒருவருக்கும் மோடி பிடிக்கலன்னா ஏன் அவரை கார்னர் பண்றாங்க அப்படிங்கிற சின்ன எண்ணம் வந்து இந்துக்களுக்கு தோணுச்சுனாலே அந்த விஷயங்கள் வெளியே வரும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு என் மனைவி கூட சொன்னாங்க, மேற்கு வங்காளத்துல ஒரு ஜூல வந்து பெண் சிங்கத்துக்கு பேர் சீதையா, ஆண் சிங்கத்துக்கு பேர் அக்பரா. இதை மேட்டிங் பண்றதுக்கு விட்டுருக்காங்களாம். இதுக்கு போய் வடநாட்டில் உள்ள கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணுதுன்னு சொன்னா. அவ ஒரு இந்து அறுத்துக்கிட்டே அப்படி சொல்றா. அப்ப நான் என்ன, உன் புருஷன் பேரை தானடி என் பேரை போட்டு ஒரு சிங்கத்தையும் ஒரு நடிகை பேரை போட்டு ஒரு பெண் சிங்கத்தையும் போட்டு ஒரு இதுல மேட்டிங் பண்ண விட்டோம்னா நீ ஒத்துக்கியான்னு செருப்பால் அடிப்பேன்னா. அப்பதான் தெரிஞ்சு உனக்கு உன் புருஷன் முக்கியங்க மாதிரி உனக்கு உன் தெய்வம் முக்கியம் இல்லையா?
<laughs> ம்.
சீதை யாரு, அக்பர் யாரு? அதை முதல்ல சிந்திக்கிறதுக்கு உனக்கு இந்துவ உனக்கு தெரியலல்ல.
ம்.
அந்த இந்துங்க உணர்வை வந்து சொன்னாலே நீங்க வந்து மத தீவிரவாதின்னு சொல்றானுங்க.
ம்.
என்னன்னு எனக்கே புரியல. அது ஆக்சுவலா நான் என் மதத்துல தானே பிடிப்பா இருக்கேன். நான் மிச்ச பசங்களை ஏதாவது குறை சொல்றேன்னா?
நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இந்த புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு, பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன செய்திருக்காங்க, நல்ல காரியங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் தொகுத்திருப்பேன். பல்வேறு திட்டங்கள் இதை வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் அனலைஸ் பண்ணியிருப்போம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தபால் செலவு, தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு ஐம்பது ரூபாய் அது கொரியர் செலவு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து நூறு ரூபாய் த கொரியர் செலவாக நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த புக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பருக்கு, அதாவது nine zero nine two three four five six four one இந்த நம்பர் தான் ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்புக்கு எனக்கு வாட்ஸ்அப்புக்கு எந்த இதுக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நான் புக்கை நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். எத்தனை புக்குங்கிறத நீங்கள் வந்து அதில் குறிப்பிட்டிருந்தீங்கன்னா அந்த புக்கை நான் வந்து அனுப்பிடுவேன். இதற்கான அந்த பணத்தை வந்து நீங்கள் ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ பண்ணலாம். இந்த புக்கில் சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்னொரு தகவலையும் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒரு முன்னுரை மாதிரி ஒரு மறைக்கப்பட்ட ஒரு தலைவரை வந்து வெளியே சொல்லியிருப்போம். இப்போ உதாரணத்துக்கு பதினொன்றாவது அத்தியாயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படிங்கிறது டைட்டிலா இருக்கும். அதாவது இந்த மாதிரி இருக்கும், அன்று லூர்தம்மாள் சைமன், இன்று நரேந்திர மோடி அப்படின்ட்டு. லூர்தம்மாள் சைமன் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து காமராஜருடைய ரெண்டாவது முதலமைச்சராக ரெண்டு தடவை இருந்தாங்க. ரெண்டாவது தடவை இருக்கும்போது அந்த அமைச்சரவையில ஒரே ஒரு பெண் அமைச்சர், ஒரு கிறிஸ்தவ பெண் அப்படிங்கிறதுலையும் நீங்க எடுத்துக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல மணக்குடியை சேர்ந்தவங்க, அங்கதான் அவங்க பிறந்தவங்க. வாழ்க்கைப்பட்டது வந்து குளச்சல், சைமன் தான் கணவர். குள குளச்சல்ல வாழ்க்கைப்பட்டாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்திலே தான். இவ இவங்க வந்து அமைச்சராக இருந்தபோது தான் உள்ளாட்சித்துறையில பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொண்டு வந்தாங்க. உள்ளாட்சித்துறை மற்றும் வந்து மீன்வளத்துறை ரெண்டு துறையும் அவங்க அமைச்சராக இருந்தாங்க. இதுல உள்ளாட்சித்துறையில அப்ப பல சீர்திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. நகர்ப்புற இதுலயும் அவங்க கையில தான் இருந்துச்சு. சென்னை மாநகராட்சியை உருவாக்குனதுல அவங்களுடைய பங்கு உண்டு. இதுலயும் பல்வேறு ச இதெல்லாம் அவருடைய பங்களிப்பு உண்டு. மீனவர் சமுதாயத்துல சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து அந்த நைலான் நூ நூல்லாம் கொண்டு வந்தது அவங்க தான் கொண்டு வந்து நார்வே நாட்டு கூட சேர்ந்து அங்கே உள்ள தொழில்நுட்பத்தெல்லாம் கொண்டு வந்து இங்கெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப புரிகிற மாதிரி சொல்றதா இருந்தால் ரெண்டு விஷயத்த சொல்லலாம் அவங்களுக்கு மீன் மீன் சம்பந்தப்பட்ட இதுல வந்து முன்னேற்றத்துல, மீனவர் முன்னேற்றத்துல. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, கட்டுமரத்துல போயிட்டு இருந்தவங்களை விசைப்படகுக்கு மாற்றி முன்னேற வச்சது அந்த அம்மா லூர்தம்மாள் சைமன். மீன்வள இதுல வந்து அந்த வாழ்வாதாரத்தை தூக்குனவங்க அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதனால அந்த சமுதாயத்துல உள்ளவங்களே நாகர்கோவில்ல அவங்க இருந்த போது அந்த அவங்களுடைய வீட்டுல போய் மண்ணெண்ண குண்டெல்லாம் கொண்டு போய் வீசி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன்னா அந்த கட்டுமரத்துல போறவங்களுடைய வாழ்க்கை ப வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு சொல்லி பயப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு அதுதான் காரணம், முக்கியமான ஒண்ணு. இன்னொன்னு, உள்நாட்டு பகுதியில் உள்ள மீன்களுக்கெல்லாம் வந்து மீன் வள வளத்தை பெருக்கிறதுக்கு குளங்கள் ஏரிகள் எல்லாம் வந்து மீன் வளத்தை மீன் குஞ்சுகள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. சீனா சீனா ஜப்பான் இங்க இருந்தெல்லாம் கொண்டு வந்து கெண்டை மீன் ரகம், ஜிலேபி ரகம், அதுல இருந்த லூர்து மீன் ஒரு மீன், அது அவங்களுடைய பேர் என்னைக்கும் ஜிலேபிக்கு வந்து லூர்து மீன் ஒரு பேரை வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரிலாம் இந்த முறை நடைமுறையில இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த அம்மா தான். இவங்களை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணாங்களோ அதை அடிப்படையை வச்சுதான் இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மீனவர்களுக்கு பல்வேறு துறையை தனி துறையை கொண்டு வந்துட்டார். தனி துறையை கொண்டு வந்து அந்த துறைக்கு நம்ம தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் அந்த துறையே இருக்கு. பல்வேறு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத பட்டியலிட்டு நிறைய தகவல்களை சொல்லியிருக்கேன். இதை பேர ஏகப்பட்ட தகவல்கள் இல்லைன்னா சொல்லியிருக்கேன். அவசியம் இந்த புக்கை வாங்கி படிங்க. மோடிக்கு என்ன, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டவங்க கொடுங்க. இது வரைக்கும் வாங்கி படிச்சவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது வாங்கி கொடுங்க. ஒரு பத்து பேருக்கு கொடுக்க முடிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படும். பத்து பேர் பாஜகவுக்கு வெளியே உள்ளவங்க, இல்லை பாஜகவில் பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க, இல்லைன்னா குறிப்பெடுத்து பேசுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவசியம் செய்யுங்க. இது தேர்தலுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இந்த சேவையில நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு அஞ்சு புக்கோ, நாலு புக்கோ, பத்து புக்கோ, ஐம்பது புக்கோ, இருபது புக்கோ, எவ்வளவு வேணாலும். இல்லை நீங்களே அடிச்சு கொடுக்கறனாலும் தாராளமாக கொடுங்க. என்கிட்ட சொல்லிட்டு கொடுங்க. நீங்களே பிரிண்ட் பண்ணி ஒரு ஆயிரம் காப்பி போட்டு கொடுக்க போறேன் அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அந்த வசதி இருக்குன்னா கண்டிப்பா இதை செய்யணும். எலெக்ஷன் தேர்தல் மைண்டில் வச்சு கண்டிப்பா இதை செய்யணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதாவது இதுல ஒரு சின்ன கருத்து இருக்கு. எப்படின்னா, மசூதியில சொல்லி திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் ஆஹ் நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டுறாதுங்க இப்படி எல்லாம் மசூதியில ஜமாத்துல சொல்லி, இல்ல ஜும்மா மசூதியில ஜும்மாவுல போய் நின்றுட்டு அவங்க அது புனிதமான இடமா கருதப்படுது அவங்களுக்கு. அந்த இடத்துல நின்றுட்டு அந்த புனிதமான வேலைகளை செய்யறதை விட அரசியலை ஆன்மீகத்தை சொல்றதை விட அரசியலை பத்தி அவங்க சொல்றாங்க. சொன்னதெல்லாம் ஏத்துக்கிட்டு அவங்க ஓட்டு போட ஓட்டு போட வைக்கிறாங்க, தூண்டுறாங்க. இந்த அரசு, இந்த திமுக அதனுடைய கட்சிகளை, கூட்டணி கட்சிகள் எல்லாம் தூண்டி அந்த தூண்டுதெல்லாம் அவங்களும் அதை சொல்றாங்க. அது தப்பு இல்லையா? மசூதியில சர்ச்சில் அதே மாதிரி பாதிரியார்கள்ட்ட ஜெகத் கஸ்பர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் இந்த ஆர்சி சிஎஸ்ஏ எல்லா இதுல உள்ள பாதிரியார்களும் ஒருங்கிணைச்சு நீங்க எல்லாம் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி அவங்களும் ஜெயலலிதா இருக்கிறது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணல. வெளிப்படையாக சர்ச்சிலேயோ மசூதியிலேயோ வெளிப்படையாக சொல்லலை, ரகசியமா சொல்லுவாங்க, பிட் நோட்டீஸ் அடிச்சு கொடுப்பாங்க. எங்க ஊர்லயும் நடந்திருக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சர்ச்சை வாசல்ல நின்று கொடுத்துட்டு இருப்பாங்க. கொடுத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்குது, எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வெளிப்படையாவே சொல்றாங்க. சோ இதுல குரூப்பை வச்சு வாட்ஸ்அப் குரூப் மூலமா செய்யறாங்க. ஆனா அதெல்லாம் தப்பே கிடையாது. அவங்க வந்து நீங்க அதாவது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் திமுகவும் திமுக கூட்டணி தான் ஓட்டு போடணும், ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் கிறிஸ்தவங்க முஸ்லீம்களும் திமுகவும் திமுக கூட்டணி தான் ஓட்டு போடணும், அப்படி பிரச்சாரம் பண்றது, அப்படி கட்டளை போடுறது, இதெல்லாம் தப்பு இல்லையா? ஆனா இந்துக்கள் வந்து ஆஹ் இந்த பாஜக ஓட்டு போடணும்னு முடிவெடுத்தா அது அரசியல் கட்சி தானே. ஆனா அதுக்கு வந்து தப்புன்னு சொல்றாங்க. இப்படிதான் நம்ம ஊருக்காட்டுல பரவி இருக்காங்க, பரப்பி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அது வந்து அண்ணாமலையுடைய வரவுக்கு பிறகு அது பெரிய அளவுல மாற்றம் கண்டிருக்கு. அது இந்து கிறிஸ்டினுங்கள நல்லவர் அண்ணாமலை, நல்லவர், அவர் ஒரு இளைஞர், படிச்சவர், நேர்மையானவர். அவருக்கு அவர் வந்து முதலமைச்சர் ஆனா நான் தமிழகம் செழிக்கும், மறுபடியும் காமராஜர் ஆட்சி வரணும்னு நம்புறாங்க. இப்ப இந்த இடத்துல நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, கிராமப்புறத்துல இந்த இதுக்கு முன்னாடி அண்ணாமலை வரவுக்கு வர மாநில தலைவராக பாஜக மாநில தலைவராக வர்றதுக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கும் இப்ப அவர் வந்த பிறகு மாற்றம் இருக்குதா?
நிறையவே மாற்றம் இருக்குது. அதில் அது வந்து ரொம்ப ஷார்ட்டாக கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியாது. அதில் வந்து ஆனால் இந்துக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுது. அண்ணாமலையுடைய நிறைய கொஸ்டின்ஸுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியாமல் சிறுபான்மையினரும் கொஞ்சம் தவிக்கிறாங்க.
உம்
ஏன்னா அவங்க வந்து சிறுபான்மையினரில் இப்போ என்னுடைய நண்பர் ரபிக் செட் வந்து ஹஜ்ஜு போகிறான்னா, நண்பா எனக்கும் சேர்த்து அல்லாட்ட வேண்டிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒருத்தர் வந்து அதே மாதிரி எங்கேயோ ஒரு இப்போ வேளாங்கண்ணி போகிறாருனாலும் மேற்கே போகிறோம், நம்மளே கூட போய் முட்டு முட்டங்கால் போட்டு கூட நம்ம கும்பிடுவோம். ஆனால் நான் அன்னைக்கு அயோத்திக்கு போனோம் அப்படின்னு நான் சொன்னால், நீ ஏன்டா மூட நம்பிக்கையில் இருக்க அப்படிங்கிற கொஸ்டினை அவன் அறியாமலே கேட்குறான். அப்படிங்கும்போது அவங்ககிட்ட உள்ள மூடப்பழக்கத்தையும் நம்ம கேட்க முடியும், ஆனால் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். அதான் பெருந்தன்மை. ஆனால் அண்ணாமலை வந்து சில விஷயங்களை கொஸ்டின் கிராஸ் பண்ணி கேட்கும்போது அவரும் எந்த விதத்துல மத உணர்வுலாம் யாரும் நீங்களும் பார்க்கல, அவரும் பார்க்கல, யாருமே பார்க்கல. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு மத வெறி இருக்குங்கிறத வெளிக்காட்டி விட்டுட்டார். சிறுபான்மையினர் இருக்கவங்க வந்து இவ்வளோ தூரம் ஏற்றி வச்சிருக்கான், இது அரசியல்வாதி ஏற்றி வச்சிருக்கான், நீ அப்படி நினைக்காத, நீ இங்கேருந்து தான் அங்கே போனவன், இருந்தாலும் நீ உனக்கு பிடிச்சிருக்கு, நீ அதை செய், அதுக்கும் அது உண்மையா இரு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். எந்த மதமும் வந்து வன்முறையை சொல்லலை, அதனை அதுக்காக உரிமையா இருக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சோசப் நாடாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நாடார் சமுதாயத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தானே நீ அதுக்கப்புறம் ஜோசப்பா போன, பிறகு அதுக்கப்புறம் என்ன நாடாரு?
அது கிறிஸ்தவ மதத்துக்கு போனா ஜாதி கிடையாது, முஸ்லீம் மதத்துக்கு போனா ஜாதி கிடையாது. அப்புறம் அங்க போன பிறகு ஜாதி எப்படி வந்துச்சு?
ஆமா, ஜாதியை ஒழிக்கத்தான் நாங்கள் அங்கே போனோம், எங்கே வந்தீங்கன்னா உங்கள் ஜாதியெல்லாம் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பட்டியலின மக்களை வந்து அவன் மதம் மாத்துறான். அந்த மதம் மாத்திர பிறகு என்னத்துக்கு நாடார் வண்டி கிடக்கு இவன் ஒரு எடுத்துக்காட்டு
இல்ல, இதுல இன்னொரு சின்ன ஞாபகம் எனக்கு வருது, அது இடையில அப்படி சொல்லிடுறேன், சாரி. என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு தனி தீர்மானம் இப்ப சமீபத்துல ரெண்டு தீர்மானத்தை ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டு அனுப்பி வச்சிருக்காங்க, அது வேற. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு தனி தீர்மானம் ஒண்ணு போட்டார், போட்டு பிரதமருக்கு அனுப்பி வச்சார். அந்த தீர்மானம் என்னன்னா, மதம் மாறி போன பட்டியலினத்துல இருந்து மதம் மாறி போன தலித்துகளுக்கு, அந்த வார்த்தையை பயன்படுத்தினார், தலித்துகளுக்கு ஆஹ் இங்க இருக்க இடஒதுக்கீடை கொடுக்கணும்னு சொன்னார். இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட், இங்க இருந்ததுனால, அதாவது இந்துக்களாக இருந்ததுனால இங்க வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, எங்களை வந்து அடிமைப்படுத்தினாங்க, கொடுமைப்படுத்தினாங்கன்னு சொல்லி தான் கிறிஸ்தவ மதத்துல ஜாதியே கிடையாது, முஸ்லீம் மதத்துல ஜாதியே கிடையாது, அங்க எல்லாரும் ஒரே இதா தோளோட தோள் கட்டி இணைக்கிறாங்க அப்படி சொல்லிதான் அவங்க மதம் மாறி போனாங்க. அப்புறம் போன பிறகு எங்களுக்கு அங்கேயும் இதே மாதிரி எங்களுக்கு சப்ரஸ் பண்றாங்க, இதே மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க, இதே மாதிரி அடிமைப்படுத்துறாங்க, அதனால எங்களுக்கு இங்கேயும் இடஒதுக்கீடு வேணும் கேட்டா அது எந்த வகையில நியாயமா இருக்கும்?
இல்ல, அம்பேத்கர் சட்டத்துக்கும் இங்க தமிழ்நாட்டுக்கும் தனி சட்டம் ஏதோ இருக்கான்னு எனக்கே ஒன்றும் புரியல. இல்ல நிறைய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அங்க அவர் எழுதியிருந்தது மதம் மாறிட்டா, இப்போ நாடார்ல இருந்தவங்க எஃப்சிக்கு போயிருந்தாங்க முன்னால, இப்போ அவங்கள பிசி கொண்டு வந்தாங்க. ரைட், ஓகே, பிசியா வர்றதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுல அவங்க தப்பு
இல்ல, அதுவே தப்பு. எம்ஜிஆர் காலத்துல அவர் செய்த மிகப்பெரிய தவறுல இதைதான் தவறா நான் பாக்குறேன். எம்ஜிஆர் அது யார் தூண்டுதல்ல செய்தாங்களோ அவருக்கு ஆட்சி பீடத்தான் பண்ணிருக்காங்க.
அவங்க இல்ல. அப்புறம் அதுக்கப்புறம் சித்தப்பன் பெரியப்பன், ரைட்டு, நீ சித்தப்பனா இருந்த இன்னைக்கு வேணா எனக்கு அண்ணன் முறைக்கு வேணா வா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க வந்து மதம் மாறிட்டீங்க, நீங்க வந்து பத்திரகாளியோட பிள்ளை தானே நாடாரு. நாடாருன்னா பூ உங்களுக்கு வந்து இது அலங்காரம் செய்யணும். அதுதான் ஒரு உலகத்திலே எந்த ஜாதிக்கும் இல்லாத ஒரு பழக்கம் வந்து அலங்காரம் செய்யறது. அது வந்து நாடார் ஜாதிக்கு தான் உண்டு. இப்போ இவன் வந்து இவங்க ஒரு ஒயினை சாப்பிட்டுட்டு ஒரு இதில் வந்து ஒரு ஒரு தே தேவதை உடையை போட்டுக்கிட்டு இவன் ஒரு மோதிரம் மாத்துறதை திருமணம்னு எடுத்துக்கிறான். சரி, இது பைபிளில் எந்த இடத்துலயாவது இயேசு வந்து இப்போ பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பொட்டு வச்சா நீங்க வந்து இயேசுக்கு ஆக மாட்டாங்க மாதிரி இவங்க நம்மகிட்டே சொல்லும் போது தான் இது என்னடா அது புதுசு புதுசா சொல்றீங்க, இயேசுவே வந்தாருனாலும் என்னதான் நண்பனா ஏத்துக்குவாரு, அவங்கள ஏத்துக்க மாட்டாரு அப்படின்னு நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட நண்பனை. இதே மாதிரி அவங்கள்ட்ட மத வெறி வந்து ஒரு மறைமுகமா இருக்குது. அவங்ககிட்ட உறவாடிக்கிட்டு இருக்கிறது தான் வெவ்வேறு விதமா உறவாடி.
இல்ல, அதுல கூட ஒரு சின்ன கருத்து இருக்குங்க, இருக்கு சார். எப்படின்னா, ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் இப்படி தப்பா இருக்காங்களான்னா இல்ல, ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் இதே மாதிரி மரணநிலையில இருக்காங்களான்னா இல்ல.
கிடையாது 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 கிடையாது.
நீ காலையில கூட ஒரு பெரியவர் வந்து என்கிட்ட பேசி மோடியினுடைய புத்தகம் வேணும்னு கேட்டாரு. பேர் முஸ்லீம். என்ன உங்க பேர் வைக்க சொல்லுங்க, நான் நம்பரை பதிவு பண்ணிடுறேன்னு சொல்லும்போது அவர் ஒரு முஸ்லீம் பெரியவர், அவங்க மதுரை மாவட்டத்துல இருந்து கேட்கறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மோடியை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறத அவரே கேட்கிறாரு. எப்படி இருக்கு தமிழக அளவுல வந்து இந்த வாட்டி வந்து பாஜகவுக்கு பல சீட்டு கிடைக்குமா, எவ்வளவு சீட்டு கிடைக்கும், இந்த மாதிரிலாம் ஆர்வமா கேட்கிறாரு என்கிட்ட கேட்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். சரி, நீங்க தொடங்குங்க ஐயா.
இல்ல, கிறிஸ்தவர்கள்லயே மோடியை பிடிக்கும்னு சொல்லக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் ஒன்றா இருப்பாங்க.
இதுல
முஸ்லீம்களையே மோடியை பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. ஏற்கனவே அவங்கள அரசியல் அமைக்கி அவங்கள ஃபுல்லாக திராவிடமும் இவங்களும் போய் தள்ளிட்டு போயிட்டாங்க. இப்போ நாம் தமிழர் உள்ள வந்தது ரொம்ப வசதியா இருக்கு. ஏன்னா இங்க திமுக இருக்க பாதி இந்த சில்லற பார்ட்டி எல்லாம் அங்கிட்டு போயிருச்சு, சின்ன பசங்க. இவங்களுக்கு வன்முறை பண்றதுக்கு ஆள் இல்லாம தவிக்கிறாங்க. யாரு? நம்ம திராவிட கோஷ்டியை. என்ன?
போஸ்ட் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை.
ஆமா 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 இன்னைக்கு ரெண்டு திராவிடம் மெர்ஜிங் ஆயிரும் கொஞ்ச நாள்ல. மெர்ஜிங் ஆயிரும்.
பங்காளிகள் பங்காளிகள்
ஆமா, இப்பவே சட்டசபையில ஒருத்தர் ஒருத்தர் பூ வச்சுதான் ஒருத்தர் ஒருத்தர் விவாதிக்கிறாங்க. இவர் பூ வச்சு அவர் அடிச்சுக்கிறார். மாண்பு முதல்வர் அவர்களே, அவர் மாண்பு எதிர்கட்சி ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டை கொடுத்து வந்துவிட்டு அப்புறம் என்ன மாண்பு கேட்டு கிடக்கு? உண்மையா இல்லையா?
சார் சார் அவங்க பங்காளிகள் சார்.
இல்லைங்க, அப்படின்னா நீங்க நேர்மையா உங்களுடைய கொள்கை ரீதியா நின்று இதுதான் நான் செய்வேன்னு சொல்லணும்.
கமிஷனா பங்கு வைக்கிறதுல
அது இவனை அவன் குறை சொல்றதான், அவன் இவனை குறை சொல்றதான், இதை பேஸ் பண்ணி ஓட்டு போட்டு விட்டு இவரை மாண்புமிகு என்ன வேண்டி கிடக்கு? நான் இதுதான் செய்ய போறேன்னு சொல்லணும். இப்போ அண்ணாமலை சொல்றதெல்லாம் டெவலப்மெண்ட் பேசிஸ். டெவலப்மெண்ட் பேசிஸ்ல வரும்போது என்னைக்குமே வந்து வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி நம்மகிட்ட இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் களையக்கூடிய விஷயங்களை களைஞ்சிக்கிடணும் அப்படிங்கிறது தான் பாசிட்டிவிட்டி. இவங்க ஃபுல்லாக நெகட்டிவிட்டி.
ம்
பாசிட்டிவிட்டிக்கும் நெகட்டிவிட்டிக்கும் பெரிய யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயம் இதுல வந்து என்னைக்குமே தர்மம் தான் ஜெயிக்குங்கிறனால பாசிட்டிவிட்டி தான் ஜெயிக்கும்.
சரி, இதுல இன்னொரு கேள்வி சார். நீங்க தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இப்ப திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அவருடைய நடைபயணத்தினுடைய ரெண்டாம் கட்ட நடைபயணத்தை தென்காசி மாவட்டத்துல தான் தொடங்கினார். தொடங்கும் போது ரெண்டாவது நாள் நினைக்கிறேன், அவர் பயணத்தை தொடங்கி ரெண்டாவது நாள் போயிட்டு இருக்கும்போது நம்முடைய ஓங்கோல் இளவரசர் இருக்கிற இந்த உதவக்கரை உதயநிதி ஸ்டாலின் இவர் வந்து இந்த அமைச்சர் வந்து இங்க இருந்து அங்க போய் அங்க ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க வந்து இந்த பொதுக்கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க. ஆனா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் நடைபயணம் போகும்போது இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் அவர் கூடவே நடந்து போன அதே தென்காசி அதே இது அங்க நடந்துகிட்டு இருக்க அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலினுடைய பொதுக்கூட்டத்துக்கு ஆட்கள் சில ஆயிரம் பேர் கூட வரல. வராதனால அந்த இதை அதை முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அடுத்த கூட்டம் அவர் வந்து தென்கா இதுல விருதுநகர்ல வச்சிருந்தாரு. மறுநாள் அந்த இதை கேன்சல் பண்ணிட்டு சென்னைக்கு ஓடி வந்துட்டார்.
இல்லை, அது சாயங்காலம் ஆனால் ஐநூறுரூவா ஒரு குவாட்ரு ஒரு பிரியாணி எங்கேயாவது டீ இங்க வந்து நீங்க சொல்ல வேலையை விட்டுட்டா அவன் ஓடி போயிதான்.
இல்ல கொடுத்த பிறகு வரமாட்டேங்கிறாங்களே.
ஏன் ஒர்க்கர்ஸ்ல கிட்டத்தட்ட அன்னைக்கு நடைப்பயணம்னு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆப்சண்ட். என்னடா நீ அதிமுகடா அப்படின்னு கேட்டா, இல்ல அண்ணாவோட வராரு அப்படின்னு சொல்லிட்டு போறான். டேய் என்னடா இது, என்ன நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல அப்படி நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு.
இல்ல அது ஒரு பக்கம் ஒரு பைசா கூட கொடுக்காம அண்ணாமலை பாக்குறதுக்கு கூடல போறாங்க.
இது வந்து போறான். இன்னைக்கு உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் பெருமாடா.
இங்க பிரியாணியும் கொடுத்து ஆஹ் பிரியாணியும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து கோட்டரும் கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறாங்களே திமுக கூட்டத்துக்கு.
ஆஹ் அண்ணாமலை பார்த்தாலே இவனுக்கு விமர்சனம் வந்துடுறவங்க மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. எங்கேயோ அவர் வந்து அண்ணாமலையோட வளர்ச்சி வந்து ரொம்ப இது ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது.
சரி, இப்ப நீங்க சென்னையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட அடுத்த ஒரு கேள்வி, அதே அண்ணாமலையை பத்தி பேசுறதுனால. சென்னையில அண்ணாமலையுடைய நடைபயணத்தை தடை பண்ணிட்டாங்க. அவர் வரக்கூடாது, வந்த கூட்டம் ரொம்ப அதிகமாயிரும், டிராபிக் கடுமையா ஜாம் ஆயிரும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
டிராபிக் ஜாம் ஆகும்னா என்ன அர்த்தம்? பப்ளிக் எவ்வளோ பின்னால போயிருவான்னு அர்த்தம்.
பிறகு அங்க என்னத்தை பண்ண முடியும்? இன்னைக்கு அவர் வர போலீஸ் துறையில காவல்துறையில சூப்பரான நடவடிக்கை அவர் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் டபுள் the salary கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. வந்ததும் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுக்க கொடுக்க அவங்ககிட்ட இருக்க ஸ்ட்ரெஸ் போயிடும்.
எட்டு மணி நேரம் வேலை.
ஸ்ட்ரெஸ் போயிடுச்சுனாலே எல்லாரும் மனுஷங்க தானே. என்னுடைய சொந்தக்காரங்கெல்லாம் எத்தனை பேர் அசிஸ்டன்ட் கமிஷனர், டெப்டி கமிஷனர் லெவலில் இருக்கிறாங்க. இருந்து அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது என்னடா இது ஒரு பொழப்பா, இது இந்த வேலையை போய் பார்க்கணுமா, இதுக்குன்னு வந்து டெடிகேஷன் வேணும். அப்போ டெடிகேட்டடாக போனோம்னா அவன் ரிலாக்ஸாக இருக்கணும். ரிலாக்ஸாக இருக்கணும்னா இப்போ அண்ணாமலை அந்த அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பப்ளிக்கோட பின்னால் சேர்ந்துருவாங்க. போலீஸாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும். அது கரெக்ட் டிசிஷன் தான். சிட்டிக்குள்ள வராமல் இருந்தது, வந்திருந்தா இவனோட மிரண்டு போயிடுவாங்க. உண்மையாக தான்
இப்போ நீங்க ஏதோ போலீஸ் இதை சொன்னதுல இருந்து ஒரு சின்ன கேள்வி. நீங்க பல்வேறு இடத்துல அரசாங்க பணியில எல்லாம் இருந்தவங்க, பல்வேறு அரசு ஊழியர்கள் எல்லாம் தொடர்புல இருந்தவங்க, ஆஹ் கொஞ்சம் நல்ல படிப்பாளி நீங்க, அதனால உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியும். காவல்துறையில வேலை செய்த ஆஹ் முன்னாள் அதிகாரிகள், அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தவங்க, இப்ப காஞ்சிபுரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நடைபயணம் வந்துட்டு இருக்கும்போது அங்க உள்ள முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து தனியா ஒரு வரவேற்பே திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கொடுத்தாங்க. அவங்க பாலசுப்ரமணியம் அந்த ஐயா தலைமையில பண்ணாங்க.
ஒழுக்கமாக வாழ்ந்த அதிகாரியா இருக்கும். இல்ல ஒழுக்கமா வாழ்ந்த அதிகாரி அவ்வளோ பேரும் அண்ணாமலை பின்னால போவாங்க. ஏற்கனவே லஞ்சம் வாங்கி ஆயிரத்தெட்டு வீடு கட்டி ஒழுக்க குறைவா இருந்தவங்க அவ்வளோ கொஞ்சம் வந்து போவோமா வேண்டாமான்னு இப்படியே ரெட்ட ரெட்ட மைண்டோட திரிவாங்க.
தயக்கமா இருக்கும்.
அவ்வளவுதானே ஒழிய, ஆனா கௌரவத்துக்காக நம்ம ஒழுக்கமா நடந்தாலும் காட்ட வேண்டியிருக்கா. இப்ப யார்கிட்ட நீங்க போய் அரசு ஊழியர்கிட்ட கேளுங்க, நான் என்ன எனக்குன்னுட்டு லஞ்சம் வாங்குறது கிடையாது, ஏன் மேலதிகாரிக்காக தாங்க. யாரா அந்த மேலதிகாரி காட்டுக்கிறான்னா அது போயிட்டே இருக்கும். டிஏ கேட்டோம்னா எனக்கு மேல இருக்கிறவருக்கு வாங்குறம்மா, அவருக்கு கேட்டோம்னா அவருக்கு மேல அவங்க கடவுளா ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள். அதனால அவங்க ஒழுக்கம் அவங்களுக்குள்ள வரணும்னா அவங்களுக்கு
இல்ல சார், அவங்க வந்து வாங்கி கொடுத்து அப்படியே கோபாலபுரத்துக்கு போய் சேருது, அது அதை சொல்றாங்க அவங்க மேலதிகாரிகள்.
இந்த பக்கம் போறீங்கன்னா அப்புறம் இந்த பக்கம் ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அரசியல்கள இதுல இவங்களெல்லாம் அந்த திராவிடம்ங்கிறதுடைய ஹெட் குவார்டர்ஸ் எதுன்னு எனக்கே புரியலைங்க. இப்ப எப்படி இந்த ரெண்டு திராவிடமும் ஒண்ணு சேர ஆரம்பிக்கிறாங்க? இவங்களை ஆர்கனைஸ் பண்றது யார்? இவங்களுக்கு பின்னால இருந்து இயக்கக்கூடிய அந்த இயக்குனர் யார்? அது என்னைக்குமே ஒரு கேள்விக்குறி. அது எல்லாருக்கும் புதிரா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா திடீர்னு வைகோ வந்து என்னடான்னா வாழ்க்கை இந்த வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு பெரிய கட்சியை ஓபன் பண்ணி போயிட்டு இன்னைக்கு அப்படியே கொத்தடிமையாவே கிடக்குறாரு. அது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான்.
இல்ல, அதுல உச்சபட்சமா இன்னைக்கு அவருடைய பையன் அவர் துரை வை வையாபுரி அவரு வந்து சொல்றாரு, நீங்க திமுக கூட்டணியில சீட்டு தந்தாலும் தராட்டாலும் நாங்க அந்த கூட்டணியில தான் இருப்போங்கிறாரு.
ஏங்க வைகோ பையன் துரை வையாபுரிய கொண்டாந்துச்சுனாலே அப்புறம் அவர் எதிர்த்த கொள்கை தப்புன்னு அர்த்தமாச்சே, அதுவுமே வாரிசு அரசியலாச்சே.
வாரிசு அரசியல், குடும்ப அரசியல்.
அவ இப்படியே பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தான் வாரிசை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டான். அப்படி பாத்தீங்கன்னா வாரிசு இல்லாம நல்லா வரக்கூடிய கட்சி வேணும் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே சொல்லலாம், பிஜேபி சொல்லலாம். இந்த ரெண்டு கட்சி தான் இருக்கு. மீதி எந்த கட்சியிலையுமே வாரிசு இல்லாத எந்த இது இல்லை. மமதாவை ஏதோ சொல்றாங்க இப்பதான் வட அரசியல்லாம் தமிழக மக்களுக்கு இப்பதாங்க வடக்க வடநாட்டு அரசியல் எல்லாம் தெரியுது.
அதான் ம மருமகன் இருக்காரு மம்தாவுக்கு.
என்னமோ நிதிஷ்குமார் இருக்கிறான்னு அதுக்கு என்னடா நம்ம தான் போய் தேடி, ஏன்னா ஒர்க்கர் கேட்கறான் கேள்வி, அவனுக்கு பதில் சொல்ல முடியல.
அண்ணாமலை வந்த பிறகுதான் தெரியும்.
என்னடா வடநாட்டு அரசியல் தான் பேசுறாங்க. நைட்டு உட்காந்து இவனுக்கு நம்ம நைட்டுல இந்த ஒர்க் அசைன்மெண்ட் ஒர்க் பண்ணிட்டு போய் மறுநாள் போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி இருந்துதான் இப்படி இந்தியால ஒரு கூட்டணி வச்சாங்களா, புள்ளி இருந்துதான் புள்ளி இல்லையான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா பப்ளிக்கு இன்னைக்கு அரசியல் எல்லாருக்குமே புரியும்படியா ஆயிப்போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒன்றரை ஜிபி தான். ஒன்றரை ஜிபி இலவசமா என்னைக்கு கொடுத்தாரோ எவனும் ஒழிய முடியல, எவனும் எங்கேயும் ஒளிஞ்சிக்க முடியல. எல்லா விஷயமும் வெட்ட வெளிச்சமா இது. அந்த ஊர்ல ஒரு பேச்சு, இந்த ஊர்ல ஒரு பேச்சு, அங்க ஒரு சண்டை இழுத்து விடுறது,
நேத்துக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, எல்லாத்தையும் வெட்டி கட் பண்ணி வெட்டி போட்டு பாரு.
எல்லாம் மாட்டு. ஆமா, எல்லாத்துக்கும் நேத்துக்கும் அண்ணன் முந்தா நாள் இப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னா அது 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 வேற அப்படிங்கிற மாதிரி ஆயிருதுல்ல. ஆமா,
சரி, அடுத்து ஒரு சின்ன கேள்வி எப்படின்னா, பொதுவா வந்து ஆட்டோ டிரைவர்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தொழிலாளிகள் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் கம்யூனிஸ்ட்ல தான் இருப்பாங்க அப்படியே சொல்லி ஒரு நம்ப வச்சுட்டு இருக்காங்க. ஆட்டோ டிரைவர்னா பெரும்பாலும் அவங்க வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமான பேர் வந்து அந்த சங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கம்யூனிஸ்ட் அடிப்படையிலான சங்கத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்க.
கம்யூனிஸ்ட்.
ஆனா திடீர்னு அண்ணாமலை வந்து நீங்க த நடைப்பயணத்தை தானே சென்னைக்குள்ள தடுக்குத்தீங்க, நான் மக்கள் சந்திப்பு பயணத்தை ஆரம்பிக்கணும்னு சொல்லி மக்களை போய் ஒவ்வொரு இதையும் சந்திக்கும் போது கடைசியில முதலமைச்சருடைய தொகுதிக்குள்ளாலேயே போய் குளத்தூர் தொகுதிக்குள்ளாலே போய் அங்க வந்து காக்கி சட்டையை போட்டுட்டு அவரும் ஆட்டோ டிரைவராகவே மாறி அங்க வந்து இது பண்ண ஆரம்பிச்சாரு. அது வந்து அவர் அங்க பண்ணுனது என்னமோ முதலமைச்சர் தொகுதியில, ஆனா நான் உங்க ஏரியாவில திருநெல்வேலி தென் மாவட்டங்கள்ல வந்து ஆட்டோ டிரைவர் மொத்த மொத்தமா வந்து பாஜக பக்கம் அண்ணாமலை பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பின்னாமல அண்ணாமலை ஸ்டிக்கர் இருந்தாலே பேசஞ்சர்ஸ் ஏறுவாங்க போல இருக்கு. இன்னும் அந்த மாதிரி பாலிசிக்கு வந்துட்டாங்க தெரியல. ஆனா எல்லா உழைக்கிறவங்க எல்லாருக்குமே அண்ணாமலையோட வேதனை, அண்ணாமலை சொல்றதோடைய அர்த்தம் புரியுது. இவங்களை மாதிரி சொன்ன மாதிரி பெரியாரு அண்ணா அப்படிலாம் அவெல்லாம் ஒரு காலத்துல எதுக்கோ ஒண்ணுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். அன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு அழுத்தம் இருந்திருக்கலாம், தேவைப்பட்டிருக்கலாம். ஆனா பெரியாரோட கொள்கை இன்னைக்கு எடுபடுமா? யாராவது என் பிள்ளைய கனிமொழி மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா? தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா? உதயநிதி மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா? அண்ணாமலை மாதிரி வளர்க்கணும்னு நினைப்பாங்களா? அப்படின்னு கேட்டீங்கனாலே அங்கே சாப்டர் முடிஞ்சு போச்சு எல்லாம். இது அப்போ பிள்ளை எப்படி வேணாலும் வள இப்படித்தான் வளர்க்கணும் டிசிப்ளினா. ஆனா நான் ஓட்டு இதுக்கு தான் போடுவேன், நான் இதுக்கு இந்த வெக்கக்கட்ட தரத்துக்கு இது என்ன சொல்றது?
இல்ல, நீங்க இதுல சொல்லும் போது எனக்கு ஒரு இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு திருமண வீட்டுக்கு போய் நின்றுட்டு அங்க போய் நின்றுட்டு அந்த மாப்பிள்ளை வந்து நீ கருணாநிதி மாதிரி வாழுதுன்னு சொல்லி கனிமொழியால வாழ்த்த முடியுமா? அந்த தர்மபத்தினி இப்படி சொல்ல முடியுமா? எங்க அப்பா மாதிரி கருணாநிதி மாதிரி நீங்க மணமகன் வந்து ஒரு மூணு பொண்டாட்டி கட்டி சந்தோஷமா வாழுன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னா என்ன மாதிரி மனைவி நீ வாழுன்னு சொல்ல முடியுமா? மூணு கணவன் கூட வாழுங்கன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, அவங்க உடனே திருப்பி எப்படி என்ன கேட்கறாங்கன்னா, அப்போ யோகி ஆதித்யநாத் மாதிரி வாழ முடியுமா, மோடி மாதிரி வாழ முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க ஒழுக்கத்துல இருந்தாங்க.
ஒருவனுக்கு ஒரு தெரியும். அண்ணாமலை மாதிரி வாழ சொல்லலாமே. ஆஹ் அண்ணாமலை மாதிரி வாழலாமே.
அண்ணாமலை மாதிரி வாழ சொல்லலாம், அது சொல்லலாம்.
அவங்களே யோகிகள் விட்டுருங்க, சன்னியாசியா போயிட்டாங்க விட்டுடலாம்.
ஆமா, சன்னியாசம் பூண்டவங்க வந்து ஆட்சியில இருக்கிறது நல்லதுதாங்கிறது இப்பதான் புரியுது நமக்கு.
சன்னியாசம் பூண்டவங்க வேற, இப்பதானே புரியுது.
வாஜ்பாய் இருந்தாரு, அப்ப தெரிஞ்சிச்சு.
ஏன்னா அவங்க ஆமா
அதுக்கப்புறம் இன்னைக்கு மோடி இருக்கிறாரு, தெரியுது. யோகி இருக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியுது.
நல்லா இருக்கு. ஆமா
ஆமா, மோடி ரிசைன் பண்ணணும்னு ஒரு இடையில பேசலையே, பேசுனா யோகி வந்துருவார் போல இருக்கு அப்படின்னு இவங்களுக்கே பயமா இருக்கு.
இல்ல இல்ல அது ஒரு ஒரு சின்ன இது இருக்கு. எப்படின்னா, வாஜ்பாய் முன்னால வரும்போது அப்ப வந்து என்ன சொன்னாங்க, அத்வானி பெரிய லெவல்ல வந்துட்டு இருக்கும்போது அத்வானி தான் மோசம், ஆனா வாஜ்பாய் ரொம்ப நல்லவர் அப்படின்னாங்க. மோடி வந்த பிறகு சொன்னாங்க, வா அத்வானி ரொம்ப நல்லவர், மோடி தான் மோசம்னாங்க. இப்போ யோகி வாராரு வரப்போறாருன்னு சொன்ன உடனே இல்ல இல்ல மோடி நல்லவரு, யோகி தான் மோசம்.
ஏங்க, திராவிடத்தை அடக்கணும்னா ஒண்ணு பெரிய ரவுடி பொறுக்கி பயலா இருக்கணும், அப்படி இல்லைன்னா பெர்ஃபெக்டான ஒரு நல்ல ஆபீசர் கேட்டகரி தெரிஞ்சவரா அந்த அந்த லெவல்ல இருக்கிறவங்களா ஒருத்தரால தான் ஒருத்தனுக்கு தான் இவங்க கட்டுப்படுவானுங்க.
அந்த பொறுக்கிகள் எல்லாம் தெரிஞ்சவனா இருக்கணும்,
இந்த பக்கம் மிரட்டுற மாதிரி கிட்ட வந்து காலெல்லாம் பார்ப்பானுங்க. நம்ம இந்த டிசிப்ளின் ஆபீசரா இருக்க இருந்ததுனால இவன் என்னென்ன நீ என்னென்னைக்கு என்னென்ன மாதிரி டிசைன் டிசைனா கண்ணை உருட்டுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே போலீஸ் லைன்ல இருந்ததுனால இவருக்கு ஹேண்டில் பண்றது ஈஸி, நிச்சயம் நிர்வாகம் வந்து நல்லா வரும் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஈஸியா இருக்கு.
என்னது எங்க
இல்ல உண்மைதான் நீங்க சொன்னது ஒரு ஒரு உண்மைதான். எப்படின்னா இந்த காமராஜர் ஆட்சியை நேர்ல பார்த்தவங்க ஒரு எண்பத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு, எண்பது வயசுக்கு மேல அப்படி எடுத்துக்கிங்க, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்திருக்காங்க. அவங்கள பல பேரும் இதே கருத்தை தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு.
இல்லைங்க, ஒர்க்கர்கிட்ட கேட்குறோம், எப்பா ஏடிஎம்கே சரியில்லாம போச்சு உங்க ஆட்க, இப்படி எடப்பாடி வந்து தனக்காக அங்கே சட்டசபையில் போய் கொஞ்சிக்கிட்டு இருக்காரு, நீ யாருக்கு தான் ஓட்டு போடுவ அப்படின்னு கேட்டேன். ஒர்க்கர்னாலே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திமுக காரன் வந்து ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தாங்க இருப்பாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படி இப்படின்னு இருப்பான். ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் அந்த பக்கம் இந்த பக்கம் போடுவான். இவன்கிட்ட கேட்டால் இந்த வருஷம் எவன் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா தருவாங்களா ஓட்டுக்கு, என்னங்கண்ணா அது இப்படிலாம் தருவாங்களா அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. எவன் தரானோ அவனுக்கு போடுவேன். சரி, அப்போ திமுக காரன் வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்தா நீ யாருக்கு போடுவேன்னு கேட்டேன். திமுக காரங்க வந்து கொடுத்தா கொடுத்தா கொடுத்தாங்க, அவ்வளோதானே ஒழிய அவனுக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவனுக்கு போக்க இடம் இல்லை. ஆனா அவங்க அவனை அறியாமலே தன்னாலே ஓட இந்த அண்ணாமலை கேட்ட வந்து வந்துருவாப்புல. அது அது அவங்களோட பேச்ச வச்சே தெரியுது. ஆனா அதிமுகவில் ஓட்டளிக்கிறதுல இப்போ கொஞ்சம் மக்களுக்கு அந்த சோர்வு ஏற்பட்டுருச்சு.
இல்ல அதாவது ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கிறது வரைக்கும் அந்த கட்டுக்கோப்பா இருந்தாங்க, அதுல சந்தேகமே கிடையாது.
ஏன்னா
அது வந்து எம்ஜிஆர் ரசிகராக இருந்தவங்க, எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி வந்தவங்க, எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டு அதை அப்படியே தான் இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு அவ்வளவு பேரும் அண்ணாமலை பக்கம் போயிட்டு இருக்காங்க, போயிட்டாங்க.
இல்லை, எங்க ஒர்க்கர்லயே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அண்ணாமலை பக்கம் போயிட்டாங்க.
எழுபத்தஞ்சு சதவீதம்
ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த வந்தா போனான்னு இழுத்துக்கிட்டு கிடக்காங்க. இழுத்துட்டு கிடக்கிறவங்களுக்கு இப்போ அந்த அவங்களுக்கு ஒண்ணே ஒண்ணுங்க, உதயசூரியன் இல்லைன்னா ரெட்டையில, இந்த ரெண்டு தான் இந்த பாமரங்களுக்கு மைண்ட்ல ஏறி போச்சு.
இது வரைக்கும் பழக்கப்பட்டது, இது வரைக்கும்
ரெண்டு சின்னத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு, என் தாமரை கூட ஃப்ரீஸ் பண்ணிட்டு ஒரு சேனை என்ன சிலையாலும் கூட வைக்கல வச்சுதான் பாருங்களேன். அண்ணாமலைக்கு இத்தனை இந்த இது ரெண்டு புதுசா கூட ஒரு சின்ன கொடுக்கட்டுமே, அடிச்சு தூக்கிட்டு போயிருமே, மோடி பேருக்காக போயிருப்பேன் இல்லையா? ஆனா அதே இது உதயசூரியனை எடுத்துட்டு வேற எதுவும் வைக்க சொல்லுங்க, அப்போ கழுதை கூட ஓட்டு போடுவோம், அதுக்கு போட மாட்டான்.
இல்ல உதயசூரியனுக்கு இனிமே போடுவாங்க போடுவாங்களாங்கிறதே கொஞ்சம் நெருங்கி தான் போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய கேள்விக்குறியா தானே போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
நிச்சயமாக. சரி சார், பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக ரொம்ப நிதானமாக அனுபவபூர்வமாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.